ஓட்டளித்து எங்களை வெற்றி பெற செய்ய இருக்கின்ற எங்களுடைய சங்க உறுப்பினருக்கு என மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்கள்.
ஆ நடுவில் கொஞ்சம் சென்டர் வந்து கொஞ்சம் சென்டரா வந்து
ஆ
வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நான் செக்ரட்டரியா நிற்கிறேன் நம்ம சிவன் சீனிவாசன் டீம்ல. ஏற்கனவே அவங்க நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க, அதுக்காக தான் அவங்க டீம்லேயே நிற்கிறேன். கண்டிப்பா இந்த வாட்டியும் கண்டிப்பா நல்லது நிறைய நடக்கும், கூட இருந்து வழிகாட்டுவோம்.
வருங்கால திட்டங்கள் என்னென்ன வச்சிருக்கீங்க?
அதான் சார் ஃபுல்லா எல்லாத்தையும் எல்லாமே சார் சொல்றதா.
ஆ இப்பதான் சொன்னோம்ல, அந்த
இல்ல, அவரு இதுக்கு முன்னாடி
ஆமா,
அந்த இல்ல
சொன்னாரு, பண்ணது சொன்னாரு, என்ன
நிறைய இருக்குங்க.
அந்த ஒரு ஒரு கோடி இடம் சேர்த்து வச்சிருக்கீங்க, இடம் வாங்க போறோம்.
ஆமா ஆமா, இடம் கண்டிப்பா இந்த வாட்டி இடம் உண்டு, கண்டிப்பா இடத்த வாங்கிடும்.
வந்தோன்னா நம்ம
அதுக்கு எல்லா அதுக்குள்ள வேண்டிய எல்லா வேலையும் ஏற்பாடு பண்ணியாச்சு. ஜெயந்தி அப்புறம் வந்துடும். இது தவிர பென்ஷன் சொல்லியிருக்கோம், மெடிக்கல் இருக்கு, அசிஸ்டன்ஸ் ஃபீஸ் இருக்கு.
ம்
கடவுள் புண்ணியத்துல we are trying எல்லா சேனல்ஸ்க்கு எங்களோட இன்சூரன்ஸ் யூஸ் பண்ணி எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு வாங்குறது தரத்துக்கு கண்டிப்பாக முயற்சி எடுப்போம். கண்டிப்பா ஏதாவது ஒன்று கடவுள் எங்களை வழிகாட்டுவாங்க.
எப்படி போயிட்டு இருக்கு தேர்தல்?
நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா போயிடும்.
எத்தனை சதவீதம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு சொல்றதுக்கான வாய்ப்பு?
அது என்னோட மெம்பர்ஸ் பொறுத்து தான், கடவுள் பொறுத்து தான். கண்டிப்பா வெற்றி அடைவோம் நம்ம நம்புறோம். Because கண்டிப்பா மெம்பர்ஸ்க்கும் தெரியும் வேலை செய்வோம்னு. அந்த நம்பிக்கையில தான் நான் நிற்கிறேன். எனக்கு கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க, எங்க டீமுக்கே போடுவாங்க. Thank you, thank you.
thank you.
பதினாலு தான் போடணும். போடுற போது நம்பர் மாத்தி மாத்தி போடும்போது நீங்க பதினஞ்சு தட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால நீங்க நம்புறீங்க. இல்ல, நிறைய பேர் செல்லாத ஓட்டு நாங்க கவுண்டிங்ல பார்த்து இது செல்லாது செல்லாது. நீங்கெல்லாம் எப்பயோ சார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வசந்தமணி சார்பில் சிவன் ஸ்ரீனிவாசன் சார் தலைமையில் வசந்தம் டீம்ல நாங்கள் நிற்கிறோம். இதுக்கு முன்னாடி ஆ- ஆட்சியிலேயும் வசந்தம் டீம் தான் இருந்தாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து எதுவும் பப்ளிசைஸ் பண்ணிக்கிறது இல்லை, ஆனால் அது மெம்பர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியும். இந்த முறை நாங்கள் வரும்பொழுது இது வரைக்கும் யாரும் செய்யாத, யாரும் நினச்சி பார்க்கக்கூடாத நிறைய அஹ், நல்ல விஷயங்கள் நாம பிளான் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ எங்க தலைவர் சிவன் சாரும் நிரோஷா மேம் எல்லாம் பேசியிருக்காங்க அதை பத்தி. ஸோ கண்டிப்பா நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுறதுனால நீங்க கண்டிப்பா வசந்தமா உங்களோட வாழ்க்கை வசந்தமா மாறும். எங்களால என்ன எக்ஸ்ட்ரீம் எங்களால என்ன முடியுமோ ம- மக்களோட வாழ்வாதாரம், ஒரு மெடிக்கல் எஜுகேஷன், இதுதான் மெயின். ஒரு வாழ்க்கையில நமக்கு தேவை என்னன்னா நமக்கு நம்மளோட life, how to exist the life, அதுவும் வேலை, மெடி மெடிக்கல் இது, அதுக்கப்புறம் பசங்களோட படிப்பு, இது மூணு தான். அந்த மூணுத்துக்குமே ரொம்ப பிரதானமா பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வர போறோம். அது அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள் எங்களோட கூட்டத்துல. ஸோ பென்ஷன் ஸ்கீம்ஸ் மட்டும் இல்லை, மெடிக்கலும் வந்து இன்னும் பெரிய விஷயங்கள் நம்ம பண்ண போறோம். இன்சூரன்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பிளான் பண்ணி வச்சிருக்கோம். கண்டிப்பா நீங்க இந்த ரிசல்ட் முடிஞ்சு நாங்க ஆட்சிக்கு திரும்ப வந்தானா அதனோட மாற்றம் எல்லாம் நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. Thank you, God bless.
Chennai journalist நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இங்க சின்னத்திரை நடிகர் சங்க எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. நான் வசந்தம் மணிக்கு துணைத் தலைவர் போஸ்டுக்கு போட்டியிடுகிறேன். அதாவது நீங்க இப்ப கேட்ட கேள்விக்கு எல்லா நடிகருமே வசதியா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. வசதி இல்லாத நடிகர்கள், கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடு. அது அதாவது வீடு எப்படின்னா, மனைவி பேர்லயும் வீடு இருக்கக்கூடாது ஆணாக இருந்தால், கணவன் பேர்லயும் வீடு இருக்கக்கூடாது பெண்ணாக இருந்தால். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பையனூர் இடத்துல வீடு கட்டி கொடுக்குற மாதிரி. அதே மாதிரி அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு, எதிரணியில இருக்கிறவங்க எழுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்குன்னு சொன்னாங்க. எழுபது வயசுக்கு மேல எல்லாம் இன்னைக்கு பாதி பேர் ரொம்ப கஷ்டம். அதனால அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கே உதவித்தொகை, அதாவது பென்ஷன் தொகை வந்து நம்ம டீம்ல இருக்கிறவங்க கவர்மெண்ட் கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்கறதுக்காக சப்போர்ட் பண்றாங்க. வசந்தமணி வெற்றி பெற்றா சின்னத்திரை நடிகர் சங்க கலைஞர் அனைத்து பேர் வாழ்க்கையும் வசந்தமே.
இது மூலியமா வந்து வேற என்ன?
அதாவது மற்ற மொழி கலைஞர்கள் தமிழ்ல வந்து நடிக்கிறாங்க, அதுதான் இப்ப ரொம்ப இருக்குன்ற டாக் இப்பதான் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. அதாவது த வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்ங்கிறது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு கலைஞர் வரும்போது அதாவது கலைக்கு வந்து மொழி கிடையாது, ஜாதி கிடையாது, எதுவுமே கிடையாது. சோ அப்படி இருக்கும்போது வர்றவங்கள வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனா இதே நம்ம அங்க போனா அவங்க ஏத்துக்க மாட்டேன்றாங்க. சோ அது ஒரு இது இருக்கு. மற்றபடி அந்த போக்கு எப்படி அதை இது பண்றதுங்கிறது வந்து அதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒருத்தர் வராங்கன்னு போது அவங்கள நீங்க வராதீங்க இங்க போங்கன்னு சொல்றது நம்ம தமிழர் பண்பாடுல நம்ம அந்த மாதிரி செய்யவும் மாட்டோம். ஸோ எல்லாமே யாருக்கு என்ன இறைவன் கொடுக்குறாரோ சந்தர்ப்பங்கள். ஆனா சந்தர்ப்பங்கள் சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணுவாங்க. தலைவர் ஜெயிச்ச உடனே நாங்க எல்லாரும் வந்த உடனே கண்டிப்பா அது செய்வோம்.
ஓகே, அது இல்லாமல் மேடம் இப்போ வந்து இது வெளியே
அதாவது நீங்க வெளி நடிகர்கள் வர்றதுனால சொல்றீங்களா? இல்ல, வெளி நடிகர் வர்றதுனால எங்களுக்கு பிரச்சனை இல்ல, நடிகர்களுக்கு பிரச்சனை இல்ல, ப்ரொடியூசருங்களுக்கு தான் பிரச்சனை. என்னன்னா அவங்களுக்கு ஃபிளைட் டிக்கெட் போட்டு ரூம் போட்டு தங்க வச்சு அவங்களுக்கு வேணுங்கிற கார் வசதி பண்ணி கொடுத்து எல்லாம் செஞ்சு ஒரு ஆர்டிஸ்ட கொண்டு வராங்க. அது வந்து எங்களுக்கு கலைஞரான எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, தயாரிப்பாளர்களுக்கு தான் பிரச்சனை.
ஓகே, ஒரு இது
ஏங்க இப்ப நீங்க கேக்குற கேள்வியிலேயே பதில் இருக்கு. என்னன்னா அப்ப வந்து போன் கிடையாது, வெறும் போன் லைன் மட்டும்தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பேஜர் வந்தது, அது வந்தது, இது வந்தது, செல்போன் வந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மீடியா நெட்வொர்க் எங்கேயோ போயிடுச்சு. அதனால வந்து இப்ப நம்ம ஒரு ஒரு வீடியோ எடுத்து நீங்க போட்டீங்கன்னா அது கோடான கோடி பேருக்கு போய் சேரும். அதனால அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. ஆனா உழைப்பு ஒண்ணுதான். நம்ம உண்மையா உழைக்கணும், அதுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். Thank you.
ஓட்டு போட்டுருங்க. ஆஹ் நான் வந்து புவனேஸ்வரின் வசந்தமணியில சிவன் ஸ்ரீனிவாசன் சாரோட தலைமையில ஈசில நிக்கிறேன். தயவு செஞ்சு எல்லாருமே எங்க டீமுக்கு ஓட்டு போடணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒண்ணு, பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் பெண்களுக்கு. அது எங்க தலைவர் சிவன் ஸ்ரீனிவாசன் இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ணை மூடிட்டு ஆஹ் நாங்க இருக்க முடியும். ஒண்ணு. ரெண்டாவது ஒண்ணு, பல நல்ல திட்டங்களை வச்சிருக்காரு. ஏற்கனவே பனையூர்ல வந்து எட்டு ஏக்கர் நிலம் வந்து அரசாங்கம் வந்து எங்க சின்னத்திரை யூனியன் மெம்பர்ஸ்க்காக அலாட் பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ வருஷமா அது எவ்வளோ இடையூறுகள் வந்தாலும் அதெல்லாம் அவர் வந்து பாதுகாக்கிறதுக்கு எவ்வளவோ போராடி இன்னை வரைக்கும் அதை வந்து சேஃப் பண்ணி வச்சிருக்காரு நம்ம மெம்பர்ஸ்க்காக. இதெல்லாம் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா வீடே இல்லாத, அதாவது புருஷன் பேர்லயும் இருக்கக்கூடாது, பொண்டாட்டி மெம்பர் கேர்ளா இருந்தாலும் மென்னா இருந்தாலும் அவங்களோட பார்ட்னர்ஸ் பேர்லயோ அவங்க பேர்லயோ வீடு இல்லைன்னா கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் மூலியமா வீடு வாங்கி தரதாக எங்களோட உறுதிமொழியில நாங்க சொல்லியிருக்கோம். ரெண்டாவது ஆயிடுச்சு. மூணாவது வந்து பென்ஷன், அறுபது வயசு மேல ஆனா எல்லாருக்குமே வந்து பென்ஷன் வாங்கி கொடுக்கறதா பேசியிருக்காரு. இது இல்லாம நிறைய மெடிக்கல் உதவிகள் அது இதுன்னு இருக்கு. நம்ம சும்மா வாயால பேசுறத விட செஞ்சு காமிக்கிறோம். அதுக்கு ஒரு வாய்ப்பு அளிங்க. நன்றி. Thank you so much.
தமிழ்லைனுக்காக.
வணக்கம். நான் வந்து lion actually Arima P M Balaji. என்னை வந்து இந்த வாட்டி சின்ன திரையில தேர்தலில் சிவன் சீனிவாசன் சார் வந்து செயற்குழு உறுப்பினராக நிற்க வச்சிருக்காரு. நான் ஆக்சுவலி ஆடிட்டர். நாங்கள் வந்து லயன்ஸ் கிளப் மூலமாக பல சேவைகளை பண்ணியிருக்கோம். கண் தானம், ரத்த தானம், அதே மாதிரி உணவு இல்லாதவங்களுக்கு உணவு, அந்த சேவைகள் எல்லாம் சின்ன திரையில வந்து ம மக்களுக்கு, அதாவது உணவுக்கு இல்லாத மக்களுக்கும் ஏழைகளுக்கும் சின்ன திரையில இப்போ வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் அது வருஷம் ஃபுல்லாக கிடைக்கிறதுக்கு என்னை வந்து சிவன் சீனிவாசன் அவர்கள் இதில் வச்சிருக்காரு. ஸோ அரிமாச்சங்கம் மூலமாக பல உதவிகள் வருடந்தோறும் செய்து கொண்டே இருப்போம் என்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ ஜேர்னலிஸ்ட் டிவி நேயர்களுக்கு முதலில் மெர்க்குரி சத்யா எனது வணக்கம். வசந்தமணி சார்பாக சிவன் ஸ்ரீனிவாசன் அந்த ஒரு குழுவிலே நான் செயற்குழு உறுப்பினராக நிற்கிறேன். நாங்கள் இந்த சின்னத்திரை நடிகர் சங்கத்திற்கு நிறைய செய்ய வேண்டும் என நிறைய வந்து பிளான் போட்டு வச்சிருக்கோம். ஆல்ரெடி சிவன் ஸ்ரீனிவாசன் நிறைய செஞ்சிருக்காரு. நான் எதுக்கு இதுல முதல் முறையா போட்டிடுறேன்னா, எவ்வளோ பேர் கூப்பிட்டாங்க, நம்ம போல. சிவன் ஸ்ரீனிவாசன் அவர் வந்து நிறைய எல்லாருக்கும் பண்ணதால அந்த ஒரு மரியாதை நிமித்தமாக தான் இப்போ நான் செயற்குழு உறுப்பினராக போட்டியிடுகிறேன். நாங்கள் வந்தால் நமது மக்களுக்கு எவ்வளவு செய்ய வேண்டுமோ எங்கள் டீம் சார்பாக நாங்களே தலைவர் முதல் செயற்குழு உறுப்பினர்கள் வரை எந்தவித பேதமும் இன்றி அனைவருக்கும் நல்லதை செய்யவே நாங்கள் அனைவருக்கும் வீடு இல்லாதவர்களுக்கு முதலில் வீடு வழங்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். அடுத்து வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாங்கி தருவதற்கு முதல் ஏற்பாடு செய்வோம். மருத்துவ உதவிகள் ஆல்ரெடி செஞ்சிட்டு வரோம். அதே மாதிரி எஜுகேஷனல் உதவிகள் நிறைய செஞ்சிருக்கோம். அதனால இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை நாங்கள் வகுத்து உள்ளோம். நாங்கள் பாலாஜி அவர்கள்லாம் நாங்கள் முதல் முறையாக நிற்கிறோம். எதுக்குன்னா அவருடைய சிவன் சீனிவாசன் நல்ல தலைமை பொறுப்பை ஏற்று அனைவருக்கும் சிறப்பாக செய்யும் திறமை வாய்ந்தவர். ஆகையினால் இந்த அணிக்கு அனைவரும் வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நமது ஜேர்னலிஸ்ட் சேனலுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம். வசந்தமணியில் தலைவர் ஸ்ரீ சிவன் சீனிவாசன் அவர்களுக்கு ஓட்டு கேட்க வந்திருக்கோம். நாங்கள் வந்து கமிட்டி மெம்பராக நிற்கிறேன். நான் நிர்மலா ராஜகோபால், நம்பர் இருபத்தி ஒன்று. தலைவர் வந்து நாலாவது பீரியட் இதில் நிற்கிறாரு. ஏற்கனவே மூணு பீரியடு நின்று தலைவராகி அவரோட சேவைகளை சிறப்பாக செஞ்சுருக்காரு. அவரை பற்றி குறை சொல்கிற அளவுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. அவர் பாக்கெட்லேருந்து பத்து ரூபாய் எடுத்து டீ குடிப்பாரே தவிர்த்து சங்கத்தோட காசை எடுத்து அவர் செலவு பண்ண மாட்டார். அந்த அளவுக்கு இந்த டீம்லேயும் இருக்கிறவங்க அத்தனை பேருமே சமூக ஆர்வலர்கள், அட்வொகேட்டு அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. செலக்டட் பர்சனாக தான் போட்டிருக்காங்க. அவ்வளோ பேருமே ஏற்கனவே அவங்க சமூக சேவை செஞ்சவங்க. நானும் வந்து சமூக சேவையில் சமூக ஆர்வலரில் டாக்டரேட் வாங்கியிருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் இயராக நான் வந்து பொதுநலம் நிறைய செய்கிறேன். என்னோட என்னோட ஃபேஸ்புக் பார்த்தா தெரியும், டாக்டர் பிஜி நிர்மலா அந்த ஃபேஸ்புக் பார்த்தா தெரியும். எங்களோட சேவையை வந்து வெளியில் செஞ்சுட்டு இருந்ததை இன்னைக்கு வந்து இந்த கமிட்டியில் நின்று உறுப்பினர்களுக்கு வந்து நல்ல சேவைகளை செய்யணும், அவங்களுக்கு என்ன பிரச்சனை அதை வந்து நிறைகுறைகளை நாங்கள் வந்து தீர்த்து வைக்கணும்னு தான் நாங்கள் வந்து இன்னைக்கு நிற்கிறோம். இந்த வசந்தம் அணி வந்து செல்வ செழிப்பாக இருக்குது, ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக எங்களுக்கு நிறைய ஓட்டு விழுகும், நாங்கள் ஜெயிப்போன்ற நம்பிக்கையோட நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.